திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை பொழுதிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் பந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்கள். நீங்கள் கோடா கோடியை பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியை பெருகுவார்களாக என்று வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருக்கட்டும். பிரியத்துக்குரியவர்கள், இந்த அருமையான நாளிலும் கூட நீங்கள் இந்த சனிக்கிழமை முதலாவது சனிக்கிழமையாக இருக்கிறபடினாலே நாகர்கோவிலில் விஜயதா மண்டபத்துக்கு அடுத்தாப்பில் இருக்கிற Y M C ஹாலில் வைத்து காலை பத்து மணிக்கு நம்முடைய விடுதலை நாள் கூட்டங்கள் நடைபெறும். அநேக மக்கள் வருகிறார்கள், நீங்களும் வாருங்கள். கூட்டத்தின் இறுதியிலே அடியார் உங்களுக்காக தனித்தனியாய் ஜெபிப்பேன் என்கிற செய்தியை அறிவிக்க விரும்புகிறேன். அதை போலவே பிரியத்துக்குரியவர்களே, நல்ல விருந்து, சிக்கன் விருந்தெல்லாம் பரிமாறப்படும் என்பதையும் அறிவிக்கிறேன். Nazareth தில் தேவனுடைய மாளிகைக்குள்ளாய் அடைக்கலான் குருவி எனப்பட்ட முதியோர் இல்லம் இருக்கிறது. அங்கே தினந்தோறும் நல்ல நல்ல ஜெபங்கள் ஏறெடுக்கப்பட்டு வருகிறது. நிறைய கர்த்தருடைய பிள்ளைகள் வந்து ஜெபங்களை நடத்துகிறாங்க. ஆவிக்குரிய முதியோர் இல்லம் வேண்டுமென்றால் நீங்கள் தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். சிறப்பான உணவு, எல்லா வசதியும் இருக்கிறது. இந்த வாரம் தேவனுடைய மாளிகையிலே நாம் ஃபேவர் பிளாக் ரோடெல்லாம் போடுகிறோம், முயற்சி எடுத்திருக்கிறோம். கட்டுமான பணிகள் நிறைவேறும்படியாக நீங்கள் தினந்தோறும் ஜெபிக்க வேண்டும் என்று அன்போடு அழைக்கின்றேன். நமது ஊழியத்தில் இருக்கிற சில குடும்பத்தாருடைய பிள்ளைகள் திருமணத்துக்காக காத்திருக்கிறாங்க. சில குடும்பத்தில் திருமணமாகி மிகவும் துரதிருஷ்டவசமாக பிரிஞ்சு இப்போ சட்டபூர்வமாக பிரிஞ்சுட்டாங்க. அவர்களுக்காக புதிய முயற்சிகளை நம்ம எடுக்கிறோம். விருப்பப்பட்டால் மாத்திரம் என்ன தொடர்பு கொள்ளலாம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற அன்பு மகள் இப்பொழுது இருபத்தெட்டு வயதாகிறது. அவர்களுக்கு நல்ல அவர்கள் போல் பிஆர்டி படிச்சிருக்காங்க. நல்லா படித்திருக்கிற, வேலை பார்க்கிற, ஜெபிக்கிற மணமகன் தேவை. இரண்டாவதாக கன்னியாகுமரி மாவட்டம், முப்பத்தி ஏழு வயதாகிறது. அவருடைய அன்பு குடும்பத்தார் அவருக்கு நல்ல மணமகளை எதிர்பார்க்குறாங்க, குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி. மூணாவதாக திருச்சி சிட்டியில் எண்ணெய் கடை வச்சுருக்காங்க. நல்ல பையன், முப்பது வயதாகிறது. அவருக்கும் குடும்பத்துக்கு ஏற்ற ஒரு மணமகள் தேவை. இறுதியாக பொள்ளாச்சியில் இருக்கிற மகள் ஒரு இளம் விதவை, ஒரு குழந்தை உண்டு, இருபத்தி ஏழு வயதாகிறது. அந்த குழந்தையோடு அவர்களை ஏற்றுக்கொள்ள விருப்பமானால் தொடர்பு கொள்ளலாம்.
பிரியத்துக்குரியவர்களே, ஒன்று ராஜாக்கள் பதினேழு ஆறு சொல்லுகிறது, காகங்கள் அவனுக்கு விடிய காலத்தில் அப்பமும் இறைச்சியும் சாயங்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தன. தாகத்திற்கு அந்த ஆற்றின் தண்ணீரை குடித்தான். எலியா தீர்க்கதரிசிக்கு இந்த உலகத்தின் மக்களைப் போல ஒரு அழைப்பு இல்லவே இல்லை. வேலைக்கு போகணும், காலையில் போகணும், சாயந்தரம் வரணும், இல்லைன்னா நைட் டியூட்டி போகணும், உடல் உழைப்பு செய்யணும், இல்லைன்னா கம்ப்யூட்டர் மேலே உட்காந்துருக்கணும், எஜமானன் சொல்கிறது செய்யணும், மாதம் பிறந்தவொடனே சம்பளம், இல்லை பிஸ்னஸ் பண்ணணுன்னா நைட் ஆனவுடனே கணக்கு பார்க்கணும், எவ்வளோக்கு எவ்வளோ சேல்ஸ் இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ தான் லாபம். இதுதான் உலக பிரமாண மக்களுக்கு அவருடைய தேவைகள் சந்திக்கப்படுகின்ற வழி. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அப்படி அல்லவே அல்ல. நீங்கள் சம்பாதிக்கலாம், நீங்கள் வேலைக்கு போகலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், அதில் ஒரு பக்கம் வருமானம் இருந்தாலும் கூட உங்கள் தேவைகள் அதிகமாக இருக்கிற பொழுது கர்த்தர் யாரையாவது அனுப்பி உங்கள் தேவைகளை சந்திப்பார். காகங்களையாவது அவர் அனுப்புவார், இல்லை என்றால் விதவையாவது அவர் அனுப்புவார், யாரையாவது ஆண்டவர் அனுப்புவார். உங்கள் தேவைகளை அவர் அறிவார்.
நீங்கள் வெட்கப்பட விட மாட்டார். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய உங்களுடைய தேவைகளை ஆண்டவர் சந்திப்பதை அவர் வழக்கமாக வைத்திருக்கிறார். எப்படிப்பட்ட தேவையாக இருந்தாலும், சின்ன தேவையாக இருந்தாலும் பெரிய தேவையாக இருந்தாலும் ஆண்டவர் அதை அதிசயமாக சந்திப்பார். இன்றைக்கு தேவையின் மத்தியில் இருக்கிற சகோதரா, உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்யப்பட போகிறது. ஆண்டவர் காகங்களை அனுப்பிவிட்டார், அவைகள் வந்து கொண்டிருக்கின்றன. நாங்கள் உங்கள் தேவைகளை சந்திக்கப்பட போகின்றன. அதிசயங்களை காண்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாளிலே நம்முடைய பிரயோஜனத்திற்காக மத்தேயு பதினாலு இருபத்தி ஒன்பது. அதற்கு அவர் வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டிறங்கி இயேசுவிடத்தில் போக ஜலத்தில் மேல் நடந்தான். இந்த உலக வரலாற்றிலேயே ஒரு சிக்னிஃபிகண்ட் ஈவெண்ட் இங்கே நடப்பதை பார்க்கிறோம். ஒரு சாதாரண மனிதன் கடல் தண்ணீரின் மீது தரையில் நடக்கிறது மாதிரி நடந்து போனார் என்று நாம் காண்கிறோம். எவ்வளோ பெரிய பெரிய சாதனைகள்லாம் சொல்கிறாங்க. உசைன் போல்ட்டு வேகமாக ஓடினார், இந்தியாவில் இத்தனை பால் இத்தனை ரன் அடித்தார், அதெல்லாம் சொல்கிறாங்க. டோகோவிச் இப்போ வந்து கிராண்ட் ஸ்லாமில் ஒரு ச சாம்பியன்ஷிப் வாங்கினா எல்லோரும் ஜெயித்துருவார் என்னெல்லாமோ சாதனைகளை சொல்கிறாங்க. ஆனால் இந்த சாதனை யாராவது செய்ய முடியுமா? தண்ணீர் மீது கடல் மேலே ஒரு மனுஷன் நடந்து போனாரா? தெய்வகுமாரனாகி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நடந்தார். அது அவர் மனுஷகுமாரன், தெய்வகுமாரன், கடவுள் நடந்து போனார். அது ஒரு விஷயமே இல்லை. ஆனால் சாதாரண மனிதனாக இருந்த பேதுரு அவரும் அந்த தண்ணீர் மேலே கடல் மேலே நடந்தாரா? இது எவ்வளோ பெரிய ஒரு சாதனை. எப்படி முடிந்தது? ஆண்டவர் வான்னு சொன்னதுனால அது முடிந்தது. ஆண்டவர் உதவி செஞ்சதுனால முடிஞ்சது. கடவுள் ஒரு மனிதனுக்கு துணை செய்வார் என்றால் அவன் எவ்வளோ பெரிய சாதனை என்றாலும் என்ன ஒரு ஃபீல்டையும் அந்த சாதனையை படைக்க முடியும், உருவாக்க முடியும், நினைத்து பார்க்க முடியாத மாற்றங்களை கொண்டு வர முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டாத அந்த சம்பவம் இருக்குது. ஆண்டவருடைய அனுக்கிரகம் வேணும், அவ்வளோதான். கர்த்தர் நமக்கு பெர்மிஷன் கொடுக்கணும். கர்த்தர் தம்முடைய கிருபையை நமக்கு தரணும். கர்த்தர் நமக்கு வந்து ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லணும். அவர் நம்மளை நேசிக்கணும், அவர் நம்மளை பிரியப்படணும், அவ்வளோதான். யாராலும் செய்ய முடியாத சாதனைகளை இந்த பூமியிலே நாம் செய்யலாம். இன்றைக்கி சாதாரணமான காரியங்களை செய்யவே மக்கள் தடுமாறுறாங்க. எல்லாரையும் மாதிரி வாழ்கிறதுக்கே தடுமாறுறாங்க. படிக்க முடிய தடுமாறுறாங்க, பிஸ்னஸ் பண்ண முடியல தடுமாறுறாங்க, அப்பா அம்மா அம்மா வைத்து போன சொத்துக்களை காப்பாற்ற முடியாமல் எத்தனை பேர் தடுமாறுறாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்பா அம்மா எவ்வளோ பணக்காரங்களாக இருந்தாங்க, எவ்வளோ சொத்துக்களை வச்சுட்டு போனாங்க, பிள்ளைகளால் அதை மெயின்டைன் பண்ணவே முடியல. ஒவ்வொன்றா லூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, சேல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்படி போச்சுன்னா அவங்க எல்லாத்தையும் இழந்து ரோட்டுக்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அதை அப்பா அம்மா இருந்த காலத்தில் இருந்த மகிமையை அவங்களால காப்பாற்ற முடியல. It's very sad. அது ரொம்ப ஒரு வேதனைக்குரிய ஒரு காரியம். ஆனால் இயேசுவினுடைய அன்பு நமக்கு கிடைத்து விடும் என்றால், பரம தகப்பனுடைய அன்பு நமக்கு கிடைக்கும் என்றால், நம்ம அம்மா அப்பா சம்பாத்தியத்தை வச்சு தான், அவங்க உருவாக்குனதை வச்சு தான் வாழணும், அம்மா அப்பா பென்ஷனை வச்சு தான் வாழணும் அப்படிங்கிற அவசியம் நமக்கு வரவே வராது. நாம பல சாதனைகளை படைக்கும்படியாக, நாம பல சொத்துக்களை வாங்கும்படியாக நம்ம ப்ராப்பர்ட்டியெல்லாம் உண்டாக்கும்படியாக, கோடிகளை உருவாக்கும்படியாக, பல பிஸ்னஸ் எல்லா இடங்களையும் உருவாக்கத்தக்கதான கிருபையை ஆண்டவர் எனக்கு தருவார். நிறைய பேர்களுடைய வாழ்க்கை நான் அடிக்கடி சிந்திப்பேன், ஏன் இப்படி இவங்க போயிட்டாங்க, ஒரு காலத்தில் இவ்வளோ வசதியாக இருந்தாங்க, இப்போ இவ்வளோ ஏழ்மையாக போயிட்டாங்க. உங்கள் அப்பா அம்மா காலத்தில் எவ்வளோ பெரிய குடும்பமாக இருந்து இன்றைக்கி ஒன்றுமே இல்லாமல் போயிட்டாங்களே என்ன. நான் அவங்கள பார்த்து கிராஸ் பண்ணும்போது அப்படியே யோசிப்பேன், என்ன காரணம் ஐயா? நீர் காரணம் இல்லாமல் எதையும் செய்கிற தெய்வம் அல்ல. இவர்கள் உயர இருந்தார்கள், ஆனால் இப்பொழுது அந்த உயர்வை நீர் எடுத்து விட்டீர். அவர் கீழே விழுந்துட்டாங்க, தூண்கள் எடுத்து கீழே விழுந்துங்க, என்னன்னு சொல்லி யோசிப்பேன். ஆண்டவருடைய அனுக்கிரகம் அவர்களுக்கு இல்லை, அவ்வளவுதான். அப்பா அம்மாவுக்கு அவருடைய ஆண்டவருடைய அனுக்கிரகம் இருந்துச்சு, இப்போ இவங்களுக்கு அனுக்கிரகம் இல்லை. ஆண்டவர் அவங்க அப்பா அம்மா மேலே கிருபையாக இருந்தார், இவங்க மேலே கிருபையாக இல்லை, அவ்வளவுதான். இயேசுவே என் மீது கிருபையாக இரும், நீர் பேதுரு மீது கிருபையாக இருந்தீர், அவருடைய வேண்டுகோளுக்கு செவி கொடுத்தீர், ஓகேன்னு சொல்லி சொன்னீங்க. இந்த உலகத்தில் எந்த மனிதனும் செய்ய முடியாத ஒரு சாதனையை செய்ய வைத்தீர், அனுமதி கொடுத்தீர், அபிஷேகத்தை கொடுத்தீர், ஆற்றலை கொடுத்தீர், எல்லோரும் அரண்டு போகும்படியை வாய் பிளந்து பார்க்கும்படியை செய்தீர். பதினோரு பேரும் எனக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை தரமாட்டீரா என்று நீங்கள் கேளுங்க. உலகப்புறமான தகப்பன் தாரானோ இல்லையோ, சொத்துக்கள் கிடைக்கோ இல்லையோ, அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. பரம தகப்பன் நமக்கு எல்லாவற்றையும் கொடுப்பதற்கு வாஞ்சி உடையவராக இருக்கார். அப்பா அம்மா சொத்து வேணும்னு நிறைய பேர் போராடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்பா அம்மா சொத்துக்களுக்காக போராடுறவங்க எத்தனையோ வருஷமாக கோர்ட் கேஸில் அலைகிறவங்க எனக்கு தெரியும். இங்கே எத்தனை பங்கு, அவங்களுக்கு எத்தனை பாகம், இவ்வளோ பங்கு, இந்த வீடு அவங்களுக்கு, இந்த சொத்து தோட்டம் எங்களுக்கு, இந்த பிளாட் எங்களுக்கு, போராடுறாங்க அப்பா அம்மா சொத்துக்களுக்காக. இன்னும் நிறைய பேர் மேரேஜ் உடஞ்சிருச்சுன்னா கணவன்ட்டு அந்த சொத்துக்களை வாங்கணும்னு சொல்லி போராடுறாங்க. தவறல்ல, ஒருவேளை அவனுடைய வறுமை அப்படி அவங்கள சிந்திக்க வைக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரையில் யார்கிட்டையும் போயிட்டு கெஞ்சணும் போராடணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்டால் நமக்கே கொடுப்பார். இவர் எனக்கு தருவாரா அவர் எனக்கு தருவாரான்னு நான் இதுவரைக்கும் நான் சிந்தித்ததே இல்லை, அவசியமும் எனக்கு இல்லை. எனக்கு ஆண்டவர் தருவாருங்கிற நம்பிக்கை இருக்கிறது. ஆண்டவர் என்னை தண்ணீர் மீது நடக்க வைப்பாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய, பெரிய பெரிய காரியங்களை செய்ய எனக்கு பலன் உண்டு. நான் யார்கிட்டையும் போய் போராடணும், எனக்கு தருவீங்களா தருவீங்களா, அந்த அவசியமே எனக்கு இல்லை என்று நான் நினைக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, இதைத்தான் இந்த நாளில் கற்றுக்கொள்ள வேண்டும். உலகப்புறமான தகப்பனை எதிர்பார்க்காதீங்க. உங்கள் சொத்துக்களை எனக்கு கிடைக்குமான்னு சண்டை போடாதீங்க. பரம தகப்பன்ட்ட கேளுங்க, எனக்கு தாங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் தருவதற்கு அவர் விருப்பமுடையவராக இருக்கிறார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பதற்கு போதுமானவராக இருக்கிறாருங்கிற நல்ல செய்தியை நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு நான் அறிவிக்கும்படியாக விரும்புகிறேன். பிரியத்துக்குரியவர்களே, இந்த பேதுரு ஆண்டவர்கிட்ட கேட்ட உடனே ஆண்டவர் வான்னு சொன்னார் பார்த்தீங்களா? அவர் தண்ணீரில் நடந்த மாதிரி நீயும் வாப்பா அப்படின்னு சொல்லி சொன்னார் பார்த்தீங்களா? அப்போ அவருக்கு எவ்வளோ ஒரு நல்ல மனது, நாம் சாதனை படைக்க வேண்டும் என்று விரும்பினார். அவர் சந்தோஷப்படுகிறார், சாதனை படைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆனால் உலகத்தில் மக்கள் எப்படி இருக்காங்க பாருங்கள். அவங்க நல்லா சிறந்து விளங்குறாங்க, நாமளும் போய் சிறந்து விளங்கணும் அப்படின்னா நம்மளை அழிக்கணும்னு நினச்சிட்றாங்க. நான் மட்டும்தான் சிறந்து விளங்கணும். அச்சோ எனக்கு இதெல்லாம் விளங்கவே முடியல, நான் மாத்திரம் தான் எல்லாம் மெசேஜ் கொடுக்கணும், என் ஊழியத்துக்கு தான் கூட்டம் வரணும், நான் மாத்திரம்தான் உண்மையான ஊழியக்காரன், என் கூட மட்டும்தான் அவன் கத்திருக்காருன்னு எல்லோரும் நினைக்கிறாங்க. இன்னொருத்தர் எந்திரிச்சு வராங்க அப்படின்னா அதை சகிக்கவே உங்களால் முடியறதில்ல, ஏற்றுக்கவே மாட்டாங்க. எதுக்காக இப்படி இருக்கிறாங்க? ஏசப்பா அப்படி யாரையாவது கண்டு தனக்கு போட்டியாக நினச்சாங்களா, இல்லைன்னா வளரக்கூடாதுன்னு நினச்சாங்க? வாப்பா நான் நடக்கிறேன், நீ நடக்கணும், என் பிள்ளை நீ நடக்கணும், அதுதான் ஆண்டவருடைய விருப்பமாக இருந்தது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவரை போல நாமும் சிந்திப்போம். நம்முடைய ஆண்டவர் நம்ம மேலே ஒரு நாள் பொறாமப்பட மாட்டார், நீ நடக்கக்கூடாதுன்னு சொல்ல மாட்டார். இந்த உலகத்து மக்களுக்கு நேர் எதிர்மாறாக இருக்கிறாங்க. ஆண்டவர் ஊழியத்தை சொல் செய்கிறவங்க, ஆண்டவர் நாமத்தை சொல்கிறவங்க கூட இன்னொருத்தர் வளர்ந்தா அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அவங்க மாத்திரம் நடக்கணும், அவங்க ஊழியத்துக்கு மாத்திரம் நிறைய ஒரு கூட்டம் வரணும், இன்னொரு ஊழியம் வளரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நமக்கு அப்படிப்பட்ட புத்தி வேண்டாம். என் ஊழியம் மாத்திரம்தான் உண்மையான ஊழியம் நம்ம சொல்ல வேண்டாம், என் ஊழியத்துக்கு மாத்திரம்தான் கூட்டம் வரணும்னு சொல்ல வேண்டாம், என் ஊழியத்துக்கு வந்தீங்கன்னா நீ பரிசுத்தவான், என் ஊழியத்தை விட்டு இன்னொரு ஊழியத்துக்கு போயிட்டுனா நீ பாவி நம்ம சொல்லக்கூடாது அவசியம். அதே மாதிரி பிஸ்னஸ், நம்ம கடைக்கு வந்தவங்க இன்னொரு கடைக்கு போயிட்டாங்க, நல்லா இருக்கட்டும், வாழ்த்துவோம். இன்னொரு பிஸ்னஸ் வர வளரும்போது நம்ம அதை கண்டு பல் கடிக்க வேண்டாம். கர்த்தர் நம்ம நிச்சயமாக உயர்த்துவார், நமக்கும் கூட கிருபைகளை தருவார். நமக்குன்னு எதை படி இழக்கணும்னு வச்சிருக்காரோ அதை படி இழப்பார். அதனால் யாருக்கும் பயப்படணுங்கிற அவசியம்லாம் நமக்கு இல்லை. இப்படியாக ஒரு பெரிய சாதனை இரவு நேரத்தில் கடலுக்குள்ளே மத்தியில் வைத்து நடைபெறுகிறது. அதுக்கு விட்னஸ் யாருன்னா அந்த பதினோரு சீசர்கள். கடலின் ஆழத்திற்குள்ளாக இரவு நேரத்திற்குள்ளாக ஒருவரும் பார்க்காத நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் சாதனையை அங்கே பேதுரு செய்கிறார். இரவு நேரம், பயப்படுற நேரம், பயங்கர புயல் காற்று வீசுகிற அது மத்தியில் ஒரு பெரிய சாதனை நடக்குது. Why this happening like this? எது ஊருக்குள்ள நடந்தால் எவ்வளோ நாம் மகிமைப்பட்டிருக்குமே, நிறைய பேர் ஆண்டவரை மகிமைப்படுத்தியிருப்பாங்களே, அப்படிலாம் கேள்விக்குறி இருக்குது. அப்படிலாம் அவசியம் கிடையாது. இந்த இது இந்த இடத்துல தேவைப்படுது, நல்லா நடக்குது, அவ்வளோதான். எதை வந்து எந்த நேரத்தில் செய்யணுங்கிறது ஆண்டவர் தெரியும். கனி கொடுக்க முடியாத நேரத்தில் அத்தி மரத்தில் கனியை தேடி ஆண்டவர் போனார். அது இல்லைன்னு கோவப்பட்டார், அதனால சபிச்சார்னு சொல்லி பார்க்கிறோம். கஷ்டத்தின் மத்தியில் தான், இருளின் மத்தியில் தான் மிகப்பெரிய சாதனைகள் படைக்கப்படுகிறது.
மிக கடினமான நேரத்தில் தான், மிக அதிகமான வியாதி நேரத்தில் தான், மிக அதிகமான பொருளாதார இழப்பின் மத்தியில் தான், மிக அதிகமாக எல்லாராலும் பகைக்கப்பட நேரத்தில் தான் மிகப்பெரிய சாதனைகள் படைக்கப்படுகிறது. பேதுரு அந்த இருளின் மத்தியில் தான், புயல் காற்றின் மத்தியில் தான் சாதனையை படைச்சார். நீங்களும் அதை மறந்து விடாதிருங்கள். இன்னைக்கு எதுக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை உங்களுக்கு? எதுக்கு கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம்? எதுக்கு இவ்வளவு ஓடி ஓடி பார்த்து இந்த வியாதி சுகமாக மாட்டேங்குது? இவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தும் ஏன் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது? எவ்வளோ ஜெபிச்சு பார்த்து கூட ஏன் நடக்க மாட்டேங்குது? அப்படின்னா அதான் அர்த்தம். எல்லாம் எதிராக இருக்கும்போது தான், எல்லாரும் நம்மளை அழிக்க நினைக்கும் போது, இருளாக இருக்கும்போது தான், சாத்தான் கதையை முடிச்சிட்டேன்னு சொல்லும்போது தான் மிகப்பெரிய சாதனைகள் நீங்கள் படைக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த நாட்களில் ஆண்டவர் ஆசீர்வதித்து வருகிறார். உடலில் எவ்வளோ வலிமையை கொடுத்து வரார். பல வருடங்களுக்கு பிறகு ஆண்டவர் என்னுடைய சரீரத்தை ஆசீர்வதித்து வரார். ஆனால் அதுக்கு முன்னுக்கூட்டி இந்த ஊழியம் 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 ஊழியன்னு அலைஞ்சி சரீரம் ரொம்ப பலகீனப்பட்டிருந்த காலம் அது. முடக்குவாதத்தினாலே பாதிக்கப்பட்டு நடக்க முடியாமல் நோண்டி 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 நடந்து உள்ளங்கா காலை ஆயிரம் ஊசி வச்சு குத்துன மாதிரி இருக்கும். ரெண்டு காலையும் கால் முழுக்க தண்ணி கட்டி பெருசாக இருக்கும், நடக்கவே தூக்கி வைக்கவே முடியாது. பல கிலோக்குள்ளே தூக்கி வச்சு நடந்த மாதிரி இருக்கும். அவ்வளவு பலகீனமாக இருப்பேன். கையிலாக கொடுக்குறவங்கள தேடுவேன். எங்கே போனாலும் யார் தோலையாவது பிடிச்சி தான் போக முடியும். இப்போ திரும்பி பார்த்தா எனக்கே ஆச்சரியமாக இருக்கு, நம்ம அப்படியா இருந்தோம். ஆனால் அவ்வளவு பலகீனமாக இருந்த அந்த நேரத்தில் தான் அவ்வளவு பெரிய சாதனைகளை ஊழியத்தில் செய்ய ஆண்டவர் உதவி செஞ்சது. எங்கே போனாலும் கையை நீட்டினாலே பிசாசு உழும், அங்கே உருளும், இங்கே உருளும். மிக பெரிய அதிசயங்களை சாதனைகளை அந்த பலகீனத்தின் நேரத்தில் தான் செய்ய கர்த்தர் உதவி செய்தார். கடைசி ஜெப நேரத்தில் இருபது முப்பதுன்னு பிசாசு பிடிச்சவங்க முன்னால் வந்து ஆட்டம் போடுவாங்க. அதை வேடிக்கை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் வரும். அதை டிவியில் போட்டு தான் நம்ம ஊழியமே வளர்ந்தது. நான் மிகவும் பலகீனப்பட்டிருந்த நேரத்தில் தான் மிகப்பெரிய ஆவிக்குரிய சாதனைகளை செய்ய கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். உங்களுக்கு ரொம்ப பொருளாதார இழப்பு இப்போ வந்திருக்கலாம். ஆனால் இந்த நேரத்தில் தான் மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்க, பிஸ்னஸில் உச்சத்துக்கு செல்ல, மிகப்பெரிய அளவில் பணம் சம்பாதிக்க, கட்டடங்களை சம்பாதிக்க, நிலங்களை சம்பாதிக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். இதைத்தான் நீங்கள் மறந்து போகக்கூடாது என்று உங்களை அன்போடு அழைக்கின்றேன். நம்மளை ரொம்ப நெருக்கணும்னு சாத்தானும் உலகத்தார் நெருக்கும் போது தான் ஆண்டவர் நம்மளை ரொம்ப நேசிக்கிறார். அந்த நேரத்தில் ரொம்ப பெரிய சாதனைகளை படைக்க வைக்கின்றார். இன்னைக்கு ரொம்ப நெருக்கமாக உங்களுக்கு ஏதோ பெரிய காரியத்தை கர்த்தர் உங்க மூலமாக செய்ய போகிறார். நீங்கள் பெரிய சாதனைகளை செய்ய போகிறீங்க brother. Today you are going to do a very big thing, and that is why God has allowed all these things in your life, all these difficulties, all these oppositions, all these sicknesses, all these financial losses, all the betrayals of the friends. எல்லாம் எதுக்கு தான்? அப்போ தான் நீங்கள் பெரிய சாதனையை படைக்க முடியும். இருளுக்குள்ளே சாதனையை படைத்தார் பேதுரு. இரவு நேரத்தில் கடும் புயல் மத்தியில் அலைகள் கொந்தளிக்கிற நேரத்தில் அந்த சாதனையை செய்தார்.
நீங்களும் கூட அப்படியாக சாதனை செய்வதுதான் கர்த்தருடைய திருச்சித்தமாக இருக்கிறது என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. இப்படியாக பேதுரு அந்த நேரத்தில் இருளில் அந்த அவர் வந்து நடந்து போனாராம். ஒரு சாதாரண மனுஷனால் அப்படி நடக்க முடியுமா என்பது ஒரு கேள்விக்கு. முடியவே முடியாது. இயேசு வாழ்க்கையில் வந்தால் எல்லாம் possible, everything is possible. இனி வந்து தயவுசெய்து முடியாதுங்கிற வார்த்தையை நீங்கள் சொல்லவே சொல்லாதீங்க. அது நடக்கவே நடக்காது. இனி நானாக வீடு வாங்க போகிறேன், அது நடக்கவே நடக்காது. நானாக வீடு கட்ட போகிறேன், நானாக இனி நகையை வாங்க போகிறேன், நடக்கவே நடக்காது. இனி நகையை வாங்க முடியாது நிறைய பேர் சொல்கிறாங்க. தயவுசெய்து அப்படி பேசாதீங்க. எதுக்கு அவிசுவாசமாகவே பேசுறீங்க? மரணமோ ஜீவனோ நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. எப்பொழுதுமே நீங்கள் வந்து எதுனாலும் செய்யலாம். ஏசப்பா கூட இருந்தால் எதுனாலுமே தண்ணீர்லேயே நடக்கலாம், கடல்லே நடக்கலாங்கிறத புரிஞ்சுக்கணும். தேவன் நம்மோடு இருக்கும் பொழுது எல்லாமே நடக்கும். Everything is possible. நூறாவது வயதிலே ஆபிரகாமுக்கு ஆண்டவர் குழந்தையை கொடுக்கலையா? ஒரே இரவிலே ஒரே ஒரு தூதனை அனுப்பி ஆண்டவர் லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் அசீரிய இராணுவ வீரர்களை ஜாம்பவான்களை வெட்டி கொலை செய்யவில்லையா, அழிக்கவில்லையா? ஒரே ஒரு தூதன் தான் மிகாவேல். எல்லாம் முடியுங்கிறத பைபிளில் வந்து எல்லா இடத்துலையும் நமக்கு காமிக்குது. வித விதமாக அற்புதம் அதிசயம் நடக்குது. Everything is possible. உங்கள் வாழ்க்கையில் முடியாதுன்னு தயவுசெய்து நீ சொல்லாதீங்க, நடக்காதுன்னு சொல்லவே சொல்லாதீங்க. ஏன்னா அப்படி நிறைய பேர் சொல்கிறத நான் பார்க்குறேன். இதெல்லாம் வீடெலாம் வாங்கவே முடியாது, என் கதை முடிஞ்சு போச்சுன்னு அவங்களே சொல்கிறாங்க. ஏன் இப்படி சொல்கிறீங்க? இனிலாம் நான் நகையெல்லாம் வாங்க முடியுமா? முடியவே முடியாதுன்னு அவங்களே சொல்லிக்கிறாங்க. பிரித்துக்குரியவர்களே, ஏசப்பா நம்மகிட்ட இருப்பாருன்னா இது மாதிரி அவிசுவாசமான வார்த்தைகள் நம்ம இடத்துல இருக்காது. ஏசப்பா நம்மகிட்ட இருப்பாங்கன்னா நம்மளால் என்ன விதமான சாதனையும் செய்ய முடியும் என்பதுதான் இந்த நாளிலே நான் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான காரியமாக இருக்கிறது. ஏசப்பா நம்மகிட்ட வாழ்க்கையில் வருவாங்கன்னா என்ன நடக்கும், எவ்வளோ பெரிய சாதனையாலும் செய்ய முடியும். இதை என்னுடைய வாழ்க்கையில நான் நினைவு கூற வேண்டும் என்று உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ரெண்டு காரியங்களை நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஒன்று, பல வருடங்களுக்கு முன்பு ஒரு சகோதரன் நம்ம ஊழியத்தில் இருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி பெரிய அளவில் ஊழியம் கிடையாது. வீட்டில் புதன்கிழமை தான் வீட்டில் கூட்டம் நடக்கும். அதுக்கு அவங்க ரெகுலராக வருவாங்க. ஒரு நாள் தூர இடத்துல இருந்து அவங்க எனக்கு ஃபோன் பண்ணாங்க, பிரதர் கதறினாங்க. வாய்ஸ்லேயே ஒரு பயங்கர ஒரு ஷிவரிங் இருந்தது. என்ன விஷயம்? டெஸ்ட் வந்துட்டு பிரதர் பாசிட்டிவ்னு சொல்லிட்டாங்க. என்னது டெஸ்ட்டு, என்ன பாசிட்டிவ்? ஹெச்ஐவி எய்ட்ஸு டெஸ்ட் பண்ணாங்க. எனக்கு மெலிஞ்சிட்டே போனேன், உங்களுக்கு எய்ட்ஸ் இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அவர் கதறாரு அங்கேருந்து. நான் அப்படி நானே நடுங்கி போயிட்டேன். ஏன்னா அந்த காலத்தில் எய்ட்ஸ் வந்தால் எல்லாம் செத்து போயிடுவாங்க. ஒன்றே ஒன்று சொன்னேன், வாங்க என் வீட்டுக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வாங்க, நான் ஜெபம் பண்ணுறேன் உங்களுக்கு. ஃபோனை கட் பண்ணிட்டேன். அதுலேருந்து எனக்கு ஒரே டென்ஷன், எய்ட்ஸ் எப்படி சுகமாகும், வர வர சொல்லியிருக்கோமே, எய்ட்ஸ் எப்படி சுகமாகும், எய்ட்ஸ் வந்தாலே செத்து போயிடுவாங்களே. இப்போ ஆண்டவர் கடைசியாக கேட்டார், நான் பெருசாக எய்ட்ஸ் பெருசா?
எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி வேதனையாகி போச்சு. தெரியாமல் சொல்லிட்டேன்ப்பா, நீங்கள் தான் பெருசு அப்படின்னு. அப்போ என்ன, அவர் வந்த உடனே உனக்கு சுகமாயிடுச்சுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொன்னார். அதன்படி வந்து அண்ணே ஒரு சின்ன ஜெபம் பண்ணி உங்களுக்கு சரியாயிடுச்சு போங்க அப்படின்னு. சரியாயிடுச்சா எய்ட்ஸா சொல்லிட்டு போனார். ஆமாம் சரியாயிடுச்சு போங்க. பல வருடங்கள் ஆயிடுச்சு, பதினைந்து வருடங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ நல்லா இருக்கார். அவருடைய பிள்ளைகள் நல்லா இருக்குது, அவரும் நல்லா இருக்கார். ஆண்டவர் அவரை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆண்டவர் கேட்ட ஒரே ஒரு கேள்வி, எய்ட்ஸ் பெருசா நான் பெருசா? இந்த கேள்வியை நீங்கள் கேட்கணும்னு நினைக்கிறேன். கேன்சர் பெருசா ஆண்டவர் பெருசா? இருபது கோடி ரூபா பெருசா ஆண்டவர் பெருசா? இரநூறு கோடி ரூபா பெருசா ஆண்டவர் பெருசா? இந்த அரசியல்வாதி பெரியவனா ஆண்டவர் பெரியவரா? இந்த ரவுடி பெரியவனா ஆண்டவர் பெரியவரா? இதுதான் கேட்க வேண்டிய கேள்வி. நான் இந்த கேள்வி கேட்ட மாத்திரத்தில், ஆண்டவர் கேட்ட மாத்திரத்தில், நீங்கள் தான்ப்பா பெருசு, தெரியாமல் நான் சொல்லிட்டேன், நீ மன்னிச்சுக்கிடுங்க. அந்த மனிதன் நான் செய்த ஜெபத்தை நினைக்கிறாரா அல்லது மறந்துட்டாராலாம் தெரியல. இப்போ நம்ம ஊழியத்துக்கு வருவதில்லை. இருப்பினும் கூட அந்த ஜெபம் தான் அவருடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்தது என்பதில் எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இன்னொரு சம்பவத்தை நான் நினைக்கின்றேன். நம்முடைய ஊழியத்தை சார்ந்த ஒரு அன்பு தம்பி, அவர் ஒரு ஆக்சிடென்ட், கையில் ஆக்சிடெண்ட் ஆகி அதுக்கு ராடெலாம் வச்சு அந்த ராடை ரிமூவ் பண்ணுறதுக்காக ஒரு நாள் சர்ஜரி நடக்கும்போது நைட்டு ஒம்பது மணிக்கு அனஸ்தீசியா டோஸை கொடுத்ததுனால அவர் அப்படியே விரைச்சி போயிட்டார். மூச்சு பேச்சு இல்லாமல் போயிட்டு. நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அப்போ வந்து சாப்பிட்டு முடிக்கிறேன், அவங்க அப்பா ஃபோன் பண்ணுறாங்க, அனஸ்தீசியா டோஸ் ஜாஸ்தி ஆகிட்டு பையன் கண்ணு சொக்கிடுச்சு, மேலே இழுத்துட்டு போயிடுச்சு, பேச்சு மூச்சு இல்லை. ஏறக்குறைய அந்த பையன் இறந்து விட்டான் என்று நான் புரிந்து கொண்டேன். இருப்பினும் அந்த வாலிப தம்பி ஊழியத்தில் மிகவும் இனிமையானவர், என்னை மிகவும் நேசிக்கிறவர். அவருக்கு இருபத்தெட்டு வயசு தான் ஆச்சுன்னு நினைக்கிறேன். மனைவி ஒரு பிள்ளை உண்டு. உன்னை வீட்டு மெத்தைக்கு நான் ஜெபிக்கிற இடத்துக்கு ஓடினேன். வயிறு நிறைய சாப்பாடு இருக்குது, பேசவே முடியாது. ஆனால் அதையும் பொறுத்து கொண்டு இயேசுவே இயேசுவே என்று கதறினேன். அந்த உயிர் போகக்கூடாது, அந்த ஜீவன் திரும்பி வரட்டும். அரை மணி நேரம் கதறேன், வீட்டு செவரே அசைகிற அளவிற்கு நான் கதறேன். அப்போ அவங்க அப்பா கடைசியில் கூப்பிட்டாங்க, என்ன என்று கேட்டேன். பையன் கண்ணை திறந்துட்டான். நான் கையை கையை அசைக்கிறேன், காலை அசைக்கிறேன். எனக்கு ஏற்பட்ட சந்தோஷத்திற்கு அளவே கிடையாது. பிரிந்த உயிர் திரும்பி வந்து விட்டது. இங்கிருந்து கதற, அவர் அங்கே தள்ளி இருக்கிறார். நான் வீட்டிலேருந்து கதறேன், ஆண்டவரே அந்த உயிர் வேணும், சாகக்கூடாது, சாகிற வயசு கிடையாது. செய்த ஊழியத்தை நினைங்க. எசேக்கியா ராஜா செய்த ஜெபத்தை கேட்டு அவருடைய உத்தமத்தை நினைத்து ஜீவன் கொடுத்தீங்க. தம்பி ஊழியத்துக்கு வந்து நினைச்சுங்க, திருப்பி அனுப்புங்க, ஜீவன் அனுப்புங்க. அனுப்பினார். இந்த நீக்கி இந்த ஊழியத்தில் நம்ம ஊழியத்தில் ஒரு தூணாக இருக்கிறார். தேவனால் எல்லாம் கூடும். தண்ணீர் மேல் நடக்க வைக்க முடியும் என்றால் ஏன் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்ய முடியாது? அந்த வியாதியை விட இயேசு பெரியவர், தேவைகளை விட இயேசு பெரியவர், மனிதர்களை விட பிசாசை விட இயேசு பெரியவர் என்பதை உணர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. அப்பொழுது பெரிய சாதனைகள் நீங்கள் படைக்க கர்த்தர் உதவி செய்வார். உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக நான் ஜெபிக்க முடிய விரும்புகிறேன். கண்களை மூடுவீர்களா? நாம் எல்லாரும் இணைந்து ஜெபிக்கலாம்.
அப்பா பிதாவே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, இந்த அருமையான நாளிலும் கூட எவ்வளோ அருமையான ஒரு வார்த்தையை நாங்கள் கேட்க கர்த்தாவே எங்களுக்கு நீங்கள் உதவி செய்திருக்கிறீங்க, அதற்காக நன்றி. ஆண்டவரே, நீங்கள் சர்வ வல்லமையுடைய தேவனாக இருக்கிறீர் தகப்பனே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே, உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே, உமக்கு நன்றி. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எவ்வளவு அதிசயமாய் நடத்தி வருகிறீர். சாதாரண மனிதர்களாகி எங்களை, பாடுள்ள மனிதர்களாகி எங்களை சரித்திரம் படைக்கும்படி எங்களை அழைக்கிறீர். இந்த பூமியில் எந்த மனிதனும் செய்திராத காரியங்களை செய்யும்படி எங்களை அழைக்கிறீர். உமக்கு நன்றி அப்பா. தண்ணீர் மீது, கடல் மீதும், புயல் காற்றின் மீது நடக்க ஒருவராலே கூடும் என்றால் அவருக்கு அந்த வல்லமையை கொடுப்பீர் என்றால் எங்களுக்கும் கூட அப்படியே நீர் கொடுப்பீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்னால் உம்முடைய வல்லமை இப்பொழுதே புறப்பட்டு போகட்டும். உம்முடைய வல்லமை இப்பொழுதே புறப்பட்டு போகட்டும். ஒவ்வொருவருக்கும் உம்முடைய வல்லமை இப்பொழுதே புறப்பட்டு போகட்டும். இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தத்தினால தகப்பனே அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும் ஐயா. சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள் என்ன நிலைமையில் இருந்தாலும் அவர்களுக்கு நீர் உதவி செய்யும் அப்பா, அற்புதத்தை செய்யும் ஐயா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ராஜா. ரோபா காபாலா ரணியா காபாலா ஓ ரபூனா காபாலா சந்தரோனியா காபாலா கரபூனா. ஆண்டவரே மனம் இறங்கும், ஆண்டவரே மனம் இறங்கும். எவ்வளோ பெரிய வியாதியாக இருந்தாலும் என்னப்பா, டாக்டர்ஸ்லாம் கைவிட்டிருந்தா என்ன? எவ்வளோ பெரிய விபத்தாக இருந்தாலும் என்ன, உயிருக்கு இழுத்துட்டு இருந்தா என்ன, கோமாவில் இருந்தால் என்ன, முதுகெலும்பு உடஞ்சி போயிருந்தால் என்ன, தேவரீர் உதவி செய்யும் மாலை கூடும். யாரெல்லாம் இப்பொழுது ஜெபிக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவருக்கும் அற்புதத்தை செய்து, அது எவ்வளோ பெரிய வியாதியாக இருந்த மருத்துவர்கள் கைவிட்டிருந்தால் கூட அவங்கள தூக்கி நிறுத்தணும்னு சொல்லி கெஞ்சுகிறோம். மனிதர்களால் கூடாதான், மருத்துவத்தினால டாக்டர்ஸ்னால கூடாதான், இயேசுவினாலே கூடும். எவ்வளோ பெரிய செய்வனையாக இருந்தாலும், பல வருடமாய் சாபமாக இருந்தாலும், போராட்டமாக இருந்தாலும் அதை உடைக்க உம்மாலே கூடும் அப்பா. இப்பொழுதே ஒரு அற்புதத்தை செய்யுங்க, இப்பொழுதே ஒரு அதிசயத்தை செய்யுங்க, இப்பொழுதே வாழ வைங்க என்று சொல்லி கெஞ்சுகிறோம். இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். சாபம் நீங்கட்டும், வருமானத்துக்கான தடைகள் நீங்கட்டும், கடன்கள் நீங்கட்டும், வட்டி கடன்கள் நீங்கட்டும், இஎம்ஐகள் நீங்கட்டும். கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை செய்யும், அதிசயத்தை செய்யும். என் ஆண்டவரே, என் தகப்பனே, வருமானத்துக்கான வழிகளை உண்டாக்குங்க, விரைவாக உண்டாக்குங்க. உடைய பிள்ளைகளுடைய பாத்திரங்கள் நிரப்புங்க. இருபத்தி மூணாம் சங்கீதத்தில் என் பாத்திரம் நிரம்பி வழியும், நிரம்பி வழியட்டு, தட்டுப்பாடு என்பது இருக்கக்கூடாது. நாள்தோறும் மீதம் எடுக்க கர்த்தாவே உதவி செய்யுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என் சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள் என்ன நிலைமையில் இருந்தாலும் அவர்களுக்கு நீர் உதவி செய்து அவர்களை தூக்கி நிறுத்துங்க. ஆண்டவரே, வயதானவர்கள் விழுந்து விடாதபடி, எலும்புகள் முறிந்து விடாதபடி காத்துக்கொள்ளுங்க. வாலிபர்கள் பைக்கு வேகமாக ஓட்டுறாங்க, ஆக்சிடென்ட் ஆனால் என்னத்துக்கு ஆவாங்க? பெற்றோருடைய கனவெல்லாம் வீணாக போயிருமே, அவங்களை சந்திங்கப்பா, ஞானத்தை தாருங்க. மொபைல் ஃபோன் மற்றும் போதை அடிமைத்தனங்கிற வாலிபர்களை நிறைச்சிங்க. பெற்றோர்கிட்ட பேசாமல் இருக்கிற பிள்ளைங்களாம் அப்படி இதய கண்ணத்தை உடைத்து போடுங்க. தாயுடைய தகப்பனை அன்பு எத்தனை மடங்கு பெரிதானது என்பதை புரிந்து கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவே, இந்த அருமையான நாளிலும் கூட கர்த்தாவே, இயேசுவே சோத்திரம் ஐயா. அப்போ நீண்ட காலமாக காத்திருக்கிற நன்மையை கா நடக்காதான் காத்திருக்கிறவங்களுக்கு பெதஸ்தா காலங்கட்டு அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும், சந்தோஷப்படுத்துங்க இறைவா. உலகம் முழுக்க அத்தனை நாடுகளையும் இந்த தாய் திருநாட்டை அனைத்து மக்களையும் ஆசீர்வதிங்க. அனைத்து இயேசப்பா பிள்ளைகளையும் ஊழியக்காரர்களையும் ஆசீர்வதிங்க. Nazareth திராட்சை தொட்ட ஊழியங்களையும் அதை நேசிக்கிற பிள்ளைகளையும் டிவியில் ஒழுங்காக பார்க்குற மக்களை அறிமுகப்படுத்துகிற மக்களையும் ஆசீர்வதிங்க. அடைக்கலான் குறி முதியோரத்தில் சேர அநேக முதியோர்களை அழைச்சிட்டு வாருங்க, மகிமைப்படுங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்த ஒவ்வொருக்கும் ஏதோ ஒரு அற்புதத்தை செய்து சந்தோஷப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழுமையுடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை ஒரு பொழுதும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பு பரிசுத்த அந்யோன்யம் இல்லாத பிரசன்னம் உங்கள் அனைவரோடும் இன்றைக்கு சதா காலங்களும் தங்கியிருப்பதாக. Hallelujah, hallelujah. God bless you.